ஹலோ உசுறுகள், நம்ம வீடியோக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, மாசான இன்ட்ரோ எப்படி எடிட் பண்ணுறேன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் புதுசாக பார்த்து கொண்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்ல ஆளில் போட்டு வைங்க. அப்புறம் தான் டான் டான் வீடியோ வரும். அப்படி லைக்கை போட்டு கண்டினியூ பண்ணுங்க. வாங்க வீடியோ. ஹலோ உசுறுகள், உங்கள் கூகுள் அல்லது குரோமை ஓப்பன் பண்ணிட்டு நான் மேலே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி ஓகே கொடுத்தேன்னா ஒரு பேஜ் ஒன்று ஆகும். அதில் வர முதல் லிங்கை கிளிக் செய்யுங்க. முதல் லிங்கை அந்த முன்னுக்கு இருக்க முதல் லிங்கை கிளிக் செஞ்சோண்டா ஒரு பேஜ் ஒன்று ஆகும். அதில் அப்படியே கீழே இழுத்து கொண்டு வாங்க. அப்படியே இழுத்து இழுத்து வந்தீங்கடா, அப்படியே இழுத்து வாங்க, இழுத்து வாங்க. இப்படி இழுத்து வந்து கொண்டு இருக்கக்குள்ளே இந்த மேலே வர இன்ட்ரோவில் கிளிக் செய்யணும்னா அப்படியே எம் மோர் இருக்கும், அதை கிளிக் செய்யுங்க. அப்படியே ரெண்டிங் லேட்டஸ்ட் டொப் பண்ணுறீங்க, டொப்பை கிளிக் செய்யுங்க. டொப்பை கிளிக் செஞ்சு விட்டு இப்போ நம்ம என்ன இன்ட்ரோ எடிட் பண்ண போகணுமோ ப்ளூ கன் என்ற டைப் பண்ண ஒரு இது ஒன்று இன்ட்ரோ அஞ்சாறு வரும். அந்த இன்ட்ரோவில் உங்களுக்கு எந்த இன்ட்ரோ வேணுமென்று நீங்கள் தெரிவு செய்யணும். அப்படியே ப்ளூ கன் சர்ச் பண்ணது பிறகு ஓகே கொடுத்து வேண்டாம், இப்படி ஒரு இது வரும். அதில் நான் எந்த இன்ட்ரோ எடிட் பண்ணிக்கணும் அந்த இன்ட்ரோவை கிளிக் செய்கிறேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு பிடிக்காத நான் கிளிக் செய்யலாம். நான் எந்த இன்ட்ரோவை கிளிக் செஞ்சு விட்டு இந்த ஓப்பனுக்கு கொடுங்க. அப்படி ஓப்பனை கொடுத்த உடனே ஒரு பேஜ் ஒன்று ஒன்றாகும். அதில் கொஞ்சம் லோடிங் ஆகி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாகி ஒன்றாகும். அப்படி ஒன்றானது பிறகு ஐ பட்டன் ஒரு கண்மை ஒன்று இருக்கும், அதை கிளிக் செய்யுங்க. கிளிக் செஞ்சால் ரெட் கலர் ஆகும். அப்படி பிளேயிங் பேட்டில் கொடுத்து பாருங்கள், பிளேயிங் வேலையும் அப்படியே பிளேயிங் கொடுத்தோன்னே சரியா உங்களுக்கு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே பிளேயிங் பண்ணதை ஓ பண்ணி போட்டு பிளேயிங் பண்ணதை ஓ பண்ணி போட்டு அப்படியே 1 2 3 4வதுல இருக்குவார். ஒரு செவ்வக வடிவத்தில் ஒரு சதுரமுகி மாதிரி இருக்கும். அதில் அப்படியே கீழே இழுத்து இழுத்து வந்துடா டெக்ஸ்ட் இருக்கும். டெக்ஸ்ட்டை முதல் நேமை கிளிக் பண்ணியிருந்தா உங்கள் நேமை கேட்க சொல்லும். உங்களோட சேனல் நேமை டைப் பண்ணுங்கள். அது அவ்வளோத்து நேம் இருக்கு அழிச்சு போட்டு உங்கள் சேனல் நேமை டைப் பண்ணுங்கள். நான் என் நேம் என்ஜியை நான் டைப் பண்ணுறேன். அதை டைப் பண்ணி போட்டு ஓகே கொடுத்து போட்டு அடுத்த கீழே ஒரு நேம் இருக்கும், டச் நேம் என்று, அதையும் கிளிக் செஞ்சு அதே மாதிரி அதே இது நீங்கள் என்ன மேலே நேம் கொடுக்குறோம் அதே நேம் இதுக்கு கொடுங்கோ. அப்படி கொடுத்த உடனே கொடுத்து ஓகே கொடுத்து போட்டு பாருங்கள். அப்படியே நேமை அந்த நேமை அப்படி அழிச்சு போட்டு உங்களோட நேமை கொடுங்க. அதை மேலே கொடுத்த நேமே அதே நேமை கொடுக்கணும். இல்லாட்டிக்கு பிளேச்சு போயிடும், இன்ட்ரோ ஒரு மொக்கையாக போயிடும். மாசம் இன்ட்ரோ வேணும்டா நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரே டெப் அப்படியே இது செய்யுங்க, கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியே ஓகே கொடுத்து போட்டு உங்களுக்கு என்ன ஃபோன்ட்டு வேணுமென்று நினைச்சேன்னா அந்த ஃபோன்ட்டு இருக்கும். அந்த ஃபோன்ட்டில் கொடுத்து போட்டு உங்களுக்கு விருப்பமான ஃபோன்ட்டை தேர்ந்தெடுக்குங்க. அப்படியே தேர்ந்தெடுத்து அப்படியே நான் ஒரு ஃபோன்ட்டு ஒன்று தெரிவு செஞ்சுருக்கேன். இது எனக்கு நல்லா இருக்கு, உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு எது நல்லா இருக்கு அதை தெரிவு செய்யுங்க. மேலுக்கு எந்த ஃபோன்ட்டு கொடுக்குறீங்க, கீழுக்கு அதே ஃபோன்ட்டை கொடுங்க. அப்படியே கொடுத்து போட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்து போட்டு அப்படியே இதை ப்ளேயிங் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்காண்டு.
மாசாக வந்திருக்கு, மாசாக வந்திருக்கு. உங்களுக்கும் உங்களோட நேமை கொடுத்து நல்லா வந்திருக்கான்னு பார்த்து போட்டு அப்படியே கீழே இழுத்து வந்துடா. கீழே இழுத்து வாங்க. அப்படியே உங்களுக்கு இப்போ கலர் அதில் கலர் மாற்றணும் அப்படின்ட்டா நீங்கள் மாற்ற தேவையில்ல, அதே நல்லா செஞ்சிருக்கி. இங்கே ஒன்று அதில் செய்ய தேவையில்ல. அப்படியே இழுத்து வந்துட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு குறியீடு இருக்கும். அந்த குறியீடை நவிச்சுண்டா இந்த ஸ்டார்ட் வீடியோ என்று இருக்கும். அதை டைட் பண்ணுங்க. டைட் பண்ணால் ஒரு 5 நிமிடத்தால் வீடியோ டவுன்லோட் ஆகி கலருக்கு வந்துடும். அப்படியே டவுன்லோட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். டவுன்லோட் பண்ணி போட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கும் எல்லா பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நல்லா வந்திருக்காண்டு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தது ஓ நல்லா வந்திருக்கு, உங்கள் நேம் நல்லா வந்திருக்கேன்டா அதுக்கு பிறகு டவுன்லோட் பண்ணுங்கள். இல்லாட்டி அதுக்கு பிறகு